உளுந்தூர்பேட்டை அடுத்த எலவனசூர் கோட்டையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு தேமுதிக சார்பில் கேப்டன் பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் என்றும் அவரது வாழ்க்கை வரலாற்றை பள்ளி பாட புத்தகத்தில் வெளியிடுமாறு தமிழக முதல்வருக்கு தபால் துறை மூலம் 250 கோரிக்கை மனுக்களை அனுப்பியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் எலவனசூர் கோட்டையில் நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக அவரது திருவுருவப் படத்துடன் பேரணியாக சென்று கேப்டன் பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் அதேபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை பள்ளி பாட புத்தகத்தில் வெளியிடுமாறு தமிழக முதல்வருக்கு தபால் துறை மூலம் 250 கோரிக்கை மனுக்களை அனுப்பியுள்ளனர். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் உள்ள கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்திய பின்பு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். அதன் பிறகு 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒன்றிய செயலாளர் திருமால் தலைமையில் கீழப்பாளையத்திலிருந்து பேரணியாக சென்று தபால் அலுவலகத்தில் தமிழக முதலமைச்சருக்கு கேப்டன் அவர்களுடைய பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாகவும் அவர் செய்த சாதனைகளையும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புத்தகத்தில் வெளியிடுமாறு மனுவாக அளிக்கப்பட்டு எலவனசூர் கோட்டை பேருந்து நிலையத்தில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட கேப்டன் திருவுருவப்படத்திற்கு உளுந்தூர்பேட்டை தெற்கு ஒன்றிய கழகம் சார்பாக பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. பொருளாளர் வீராசாமி, துணைச் செயலாளர் பிரபாகரன், ஞானவேல், மாவட்ட பிரதிநிதி சுரேஷ், வெங்கடேசன், ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஏழுமலை, சுரேஷ், சுப்பிரமணி, கணேசன், சிவராமன், பிரகாஷ் மற்றும் 200க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உளுந்தூர்பேட்டை Thavasi news செய்தியாளர் முத்து.
நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை. நாங்கள்
கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், அண்ணியார், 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 கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், மனித கடவுள், மனித கடவுள், சோறு போட்ட சொக்க தங்கம், சோறு போட்ட சொக்க தங்கம், கேப்டன், கேப்டன்.
தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாக்கிய தலைவன் கேப்டன், கேப்டன் அல்லவா? அவர் தந்த திட்டங்கள் இது வல்லவா? கேப்டன், கேப்டன் அல்லவா? அவர் தந்த திட்டங்கள் இது வல்லவா? நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை. நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை.